இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கடா குட்டிக்கு முள் குத்துன்னு சுத்தமாக நடக்கவே இல்லைங்க.
இதானா மடி பிடி ஒத்த சொல்.
வாங்க அதை எடுக்கலாம். ஆடு பார்த்தீங்கன்னா பொட்டை ஆடு இருக்குது, கடா குட்டி இருக்குதுங்க. அதனால ஆடு இருக்குது ரொம்ப மெர்சல் ஆயிடுச்சு. ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் தாங்க இந்த மாதிரி பூச்சி வைக்கிறது, காக்கா தொல்லை இந்த மாதிரி அதிகமாகும். வெயில் டைமில் எந்த பிரச்சனையும் ஆகாது.
ஓடி போய் பிடி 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 புட்றா புட்றா புட்றா. இந்த கடா குட்டிக்கு தாங்க கால் புண்ணாயிட்டு இருக்குது. இந்த ஈ உக்காஞ்சாலே காலில் அப்படியே பூசி வச்சுதுங்க மழை காலத்துக்கு அதுக்கும்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலில் இந்த சாணிலாம் ஃபுல்லாக கத்தியில் சுத்தமாக சுரண்டி எடுத்துடணுங்க. சாணி எடுக்க எடுக்க வந்துனே இருக்குது. ஏன்னா ஓடவே ஃபுல்லாக சாணி காலில் தான் ஏறினே இருக்குது. ஆடு பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் சேத்துலேயே போயினே இருக்குது, கால் துண்டு இருக்குதுங்க. அது நம்ம பார்க்க சொல்ல தெரியாது, கத்தி வச்சு அரிஞ்சாதான் தான் தெரியுமே கால் எவ்வளோ துண்டு இருக்குதுன்ட்டு.
பாருங்க இந்த மாதிரி அறங்கணுங்க. மொத்த ஈ கூட அங்கங்கே பள்ளத்தில் போய் சாணி மூடிக்குது காலில்.
குழம்பு துண்டு இருந்துச்சுன்னா என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா கத்தி வச்சு காலை சமமாக அறுத்துணுங்க குழம்ப. அப்போ தான் ஆடு கால் பதமாக வைக்குமே. கத்தி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அறக்க ஆரம்பிச்சிட்டோங்க குழம்ப. அது வலிக்கும் பயங்கரமாக, வேறு வழி இல்லை. அறுத்தாதாங்க ஆட்டு கால் சரியாகுமே. ஆடு சரியாக பார்க்காம விட்டிங்கன்னா இதே மாதிரியே ஃபுல்லாக பூச்சி வச்சிருங்க கால். அதனால மழை காலத்தில் உடனே நீங்கள் பார்த்தா தான் சரியாகுமே.
ஊசி
ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா மருந்தும் மஞ்சத்தூள் வச்சிட்டோம். ரெண்டு நாள் நல்லா நடக்க ஆரம்பிச்சிச்சுங்க.
இந்த.